மொத்தம் பத்து ஏக்கரு செம்மண் நிலம், ரெண்டு போரு ஃப்ரீ சர்வீஸோட இன்றைக்கி நிலம் பார்க்க போகிறோம். ஒரு அருமையான செம்மண் நிலம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை அருகாமையில் தான் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரு பதினாறு லட்ச ரூபா ஓனருடைய விலை. நெகோசியபிள் ரேட்டு தான். நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து ரேட்டு பேசிக்கலாம். என்ன ஸ்பெஷல்னால் இந்த இடத்துல சுற்றி பென்சிங் இருக்குது, ரெண்டு போர் இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது. நல்ல செம்மண் நிலம். தோட்டம், ஃபார்ம் ஹவுஸு அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். அதுவும் தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. லோ பட்ஜெட் தான். இந்த ஏரியாவிலேயே இந்த இந்த விலைக்கு இடம் எங்கேயுமே கிடையாது. ஆப்போசிட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பு இருக்குது. பாருங்கள், ஒரு அருமையான செம்மண் நிலம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு போகும். தேவைன்னா டிஸ்பிளே நம்பருக்கு.